இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம தீபாவளிக்கெல்லாம் பலகாரம் செய்வோம் இல்லையா? அதில் நிறைய விஷயம் நல்லாவே தான் பண்ணுவாங்க நம்ம வீட்டில் உள்ளவங்க. ஆனால் ஒரு சில பலகாரங்கள்லாம் சொதப்பிட்டு போயிடும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், என்னடா செங்கல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு கேட்டால், இது செங்கல் இல்லை மைசூர் பாக்குன்னு சும்மா கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா? இது போல் நகைச்சுவை சம்பவங்கள் பலகாரம் செய்கிற எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு தடவையாவது நடந்திருக்கும் இல்லையாங்க? இதே மாதிரி ஒரு நகைச்சுவையான கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவையான இந்த கதையை சிரிச்சுக்கிட்டே கேட்கலாம் வாங்க. அன்று காலையில் எழும்போதே அம்மா ஏதோ பரபரப்பாய் செய்து கொண்டிருப்பது போல தெரிந்தது. எனக்கு எதிர்த்த வரிசையில் இருக்கும் ஆச்சி வீட்டுக்கு போய்விட்டு அரை மணி நேரம் கழித்து வந்தாள் அம்மா. ஆஹா, இன்னைக்கு ஏதோ சிறப்பான சம்பவம் நடக்க போறது உறுதி என்று நினைத்து கொண்டு அம்மாவிடம் போய், அம்மா நீ ஆபீஸ் போலையா இன்னைக்கு, என்ன விசேஷம் என்றேன். ஏண்டி நாளைக்கு தீபாவளி, நீ என்னடானா என்ன விசேஷம்னு கேட்குற? இந்த வாட்டி உங்க அப்பாவோட கேசரி வேண்டாம், அம்மா அல்வா செய்ய போறேன் என்றாள். சரிம்மா, நல்லா வருமா என்றேன். கருணாக்கு துக்கிரி, எதையாச்சும் சொல்லி வைக்காதடி, அதெல்லாம் ஒழுங்கா வரும். எதிர்த்த கடைக்கு போய் 1/2 லிட்டர் நெய் வாங்கிட்டு வா, டிஃபன் செஞ்சுட்டு நான் அல்வாவை ஆரம்பிக்க போறேன் என்றாள் அம்மா. நானும் கடைக்கு போய் சமத்தாய் வாங்கி கொடுத்தேன். ஆனாலும் எனக்கு மனதிற்குள் ஒரு ஏக்கம். ஒவ்வொரு வருடமும் தீபாவளிக்கு என் அப்பா செய்யும் கேசரி மிகவும் பிரபலம். ஏனென்றால் அதை நானும் அப்பாவும் மட்டுமே செய்வோம். என்னதான் அம்மா ருசியான அல்வா கிண்டி தந்தாலும் நாங்கள் செய்யும் கேசரி போல வருமா? அதை செய்யும் போது அப்பாவுக்கும் எனக்கும் ஏதோ மலையை நகர்த்தியது போன்ற பெருமையும் இன்ப பரபரப்பும் வந்து ஒட்டிக்கொள்ளும். டிவி பார்த்து கொண்டிருந்த அப்பாவிடம் போய், அப்பா நம்ம கேசரி செய்யலாமா? அம்மா தான் அல்வா செய்ய போறாளாம் என்றேன் வருத்தமாக. அட நீ வேற பாப்பா, இந்த வாட்டி முத முறையா உங்க அம்மா பலகாரம் செய்ய போறா. நம்ம ஹெல்ப் இல்லாம அவளால தனியாலாம் செய்ய முடியாது. கரெக்டான நேரத்துல என்ட்ரி கொடுத்து தூள் கிளப்பிடுவோம் விடு என்றார் அப்பா. நானும் அப்பாவும் டிவியில் ஆழ்ந்து விட்டோம். கொஞ்ச நேரத்தில் அம்மாவுக்கு அலுவலகத்திலிருந்து அழைப்பு வந்தது. லீவு போட்டிருந்தாலும் அவசியம் போயாக வேண்டிய நிலைமை. அம்மாவுக்கு அப்படி ஒரு கடுப்பு. இன்னும் அல்வாவை தொடங்கவில்லை. ஒரு நாளும் கிழமையுமா ஒரு வேலை வீட்டுக்காக செய்ய முடியுதா? எப்ப பாரு இவங்க வேலையே பார்க்க வேண்டியிருக்கு. ஏன் ஏதாவது ஆம்பளைங்களை வச்சு செஞ்சு தொலைச்சா என்னவாம் என்று வாய்க்குள்ளேயே முனகினாள் அம்மா. போயிட்டு வந்து செய்றேன் என்று கிளம்பினாள். எனக்கும் அப்பாவுக்கும் அப்படி ஒரு குஷி. ஹை ஜாலி, இன்னைக்கு நாம தான் அல்வா செய்ய போறோம் என்று ஹைஃபை கொடுத்து கொண்டோம். அம்மாவுக்கு தெரியாமல். இதுக்கு மொழியே சரியில்லையே என்று அம்மா சரியாக கண்டுபிடித்து விட்டாள். நீங்க ரெண்டு பேரும் கேசரி மாதிரி அல்வாவை ஈஸியா செய்யலான்னு நினைக்காதீங்க, சொதப்பி வைக்காதீங்க, நானே செஞ்சுப்பேன் என்று போற போக்கில் சொல்லிவிட்டு விரைந்தாள். அம்மா அந்த பக்கம் கிளம்பினவுடன் நாங்க ரெண்டு பேரும் அல்வாவை கிண்ட கிளம்பினோம். அப்பா, அம்மா சொல்ற மாதிரி அல்வா கிண்டுறது ரொம்ப கஷ்டமோ, பேசாம விட்டுலாமா அப்பா என்றேன் நான். நோனோ, உங்க அம்மா பேர் வாங்கிக்கிறதுக்காக சும்மா அப்படி சொல்றா. என்ன பெரிய அல்வா, இந்த கோதுமை பாலை அப்படியே கிண்டணும், சர்க்கரை நெய் விடணும், அவ்வளோதான். நீ கவலைப்படாத பாப்பா, நாம தான் செய்ய போறோம் என்று தீர்மானமாக சொன்னார் அப்பா. முதலில் எதில் செய்வது என்று தீர்மானம் எடுத்தோம். அம்மாவின் ஆஸ்தான இரும்பு சட்டியை எடுத்து அதில் கோதுமை பாலை ஊற்றி அடுப்பில் வைத்தோம். அந்த சட்டியை தேர்ந்தெடுத்ததற்காக நாங்கள் பின்னாளில் வருந்த போவது தெரியாமல் ஆரம்பித்தோம். மேற்படி சம்பவம் நடக்கும்போது நான் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். 90களில் கம்ப்யூட்டர் என்பதே எங்களுக்கு ஒரு புத்தகத்தில் மட்டுமே தெரிந்த வார்த்தை. இப்போது போல அந்த நாட்களில் யூடியூப் எல்லாம் கிடையாது. தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வது அல்லது புத்தகத்தில் கற்றுக்கொள்வது, இது இரண்டும் இல்லாமல் குருட்டு தைரியத்தில் ஆரம்பித்தோம். அப்பா தான் சீஃப் குக், நான் அசிஸ்டன்ட். தூய தமிழில் சொல்ல வேண்டுமென்றால் நான் எடுபடி. கொஞ்ச நேரத்தில் கட்டியாக ஆரம்பித்தது கோதுமை பால். சரி, இப்போ அதுல ஜீனியை போட்டலாம் என்றார் அப்பா. கூடவே கொஞ்சம் நெய்யையும் விட்டார். சூப்பர்ப்பா, கலக்குறீங்க என்று அப்பாவை உற்சாகப்படுத்தினேன். கிண்டி கொண்டே இருந்தோம். அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். லாலா கடையிலெல்லாம் அல்வா பிரவுன் கலர்ல இருக்கும், நம்ம அல்வா வெள்ளை கலர்ல இருக்கே என்றேன். குட், இந்த மாதிரி தான் கேள்வி கேட்கணும். அது ஒன்றும் இல்லை பாப்பா, கொஞ்சோண்டு கேசரி பவுடர் போட்டா போதும், அந்த கலர்ல வந்துடும் என்றார் அப்பா. எங்க அப்பாவுக்கு என்ன அறிவு என்று வியந்து போய் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பா கொஞ்சம் கேசரி பொடியை சேர்த்து கூட கொஞ்சம் நெய்யை விட்டவுடன் பார்க்கவே நன்றாக இருந்தது. இதுக்கு தான் அம்மா இம்புட்டு பில்டப் கொடுத்தாளா என்று நான் கேட்டதும் எங்க அப்பா ரொம்ப பீத்தலாய், அவளுக்கே கல்யாணமான புதுசில் நான் தான் சமைக்க சொல்லி கொடுத்தேன், பெருசா பேசுறா, இன்னைக்கு அவ முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்கிறான்னு பாக்குறேன் என்றார். இதற்குள் நெய்யை விட்டுவிட்டு அரை லிட்டர் நெய்யும் தீரும் அபாயத்தில் இருந்தது. ஆனால் அல்வா பதத்திற்கு வரவில்லை. இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படும் போல பாப்பா, போய் இன்னும் 1/4 லிட்டர் நெய் வாங்கிட்டு வா என்றார் அப்பா. நானும் ஓடி போய் வாங்கி வந்தேன். இப்படி சில பல 1/4 லிட்டர்களை முழுங்கி கொண்டு பதத்திற்கு வராமல் சண்டித்தனம் செய்தது அல்வா. ஓடி ஓடி போய் நெய் வாங்கியே களைத்து விட்டேன் நான். முடிஞ்சதில்லை அப்பா என்று தீர்மானமான குரலில் கேட்டேன். பின்ன ஒவ்வொரு முறை நெய் வாங்கவும் ரோடை கிராஸ் பண்ணி போய் வருவதற்குள் நாக்கு தள்ளியது. அந்த சின்ன ஊரில் அம்புட்டு வண்டிகள் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் பாப்பா, எனக்கு கூட கிண்டி கிண்டி கை வலிக்குது என்றார் அப்பா. எப்பா, ஒரு சேஞ்சுக்கு நீங்க போய் நெய் வாங்கிட்டு வாங்க, நான் அல்வாவை கிண்டுறேன் என்றேன் நான். அப்பாவுக்கும் இந்த ஐடியா பிடித்திருந்தது. பாவம், அவரும் கிண்டி கிண்டி டயர்டாகிவிட்டார். ஆனால் மிகவும் தப்பான முடிவை எடுக்கிறோம் என்று அவருக்கு அப்போது புரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்பா நெய் வாங்க போனார். நான் முதலில் ஒழுங்காய்தான் கிண்டி கொண்டிருந்தேன். ஒரு கரண்டி நெய்யை கூட ஊத்தி கிண்டினேன். திடீரென்று எனக்கு ஒரு ஞானோதயம். எதுக்கு குட்டியா அடுப்பை வைத்து விடிய விடிய கிண்டணும், பெருசா வச்சா டப்பு டிப்புன்னு முடிஞ்சிரும்ல, இந்த அப்பாக்கு இது கூட தெரியல பாரேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு அடுப்பை பெரிதாக்கினேன். கிண்டவே முடியாமல் கட்டியாகி கொண்டே போனது அல்வா. எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பூரா நெய்யும் கெட்டியாகிவிட்டது. அப்பா சீக்கிரம் நெய்யோடு வந்தால் பரவாயில்லை. என்னால் கிண்டவே முடியவில்லை. அப்போதாவது அடுப்பை குறைக்க தோன்றியதா என்றால் அதுதான் காரணம் என்று புரியவே இல்லை. நான் முடித்து கொண்டு கையை பிசைந்தபடி நின்றபோது அல்வா கொஞ்சம் கொஞ்சமாக இறுக்கிக் கொண்டே வந்தது. அப்பா கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் அவசரமாய் ஓடி, அப்பா என்னமோ ஆகிட்டு, சீக்கிரம் வாங்க என்றேன். பதறி அடித்து நெய் கிண்ணத்துடன் ஓடி வந்து அல்வாவை பார்த்த அப்பா அது தீந்துவிடும் முன் அடுப்பை நிறுத்தினார். ஆயிற்று, அல்வா கிண்டும் படலம் முடிந்தது. ஜஸ்ட் மிஸ் இல்லப்பா, அல்வா தீஞ்சு போகாம தப்பிச்சிருச்சு என்றேன். ஆனால் என் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி அப்பா முகத்தில் துளியும் இல்லை. அல்வா தீஞ்சு போகல, ஆனா அது சட்டியிலிருந்து வருமானு தெரியல என்றார் அப்பா. அது கிண்ட பயன்படுத்திய அகப்பையை கூட அல்வாவிலிருந்து பிரிக்க முடியவில்லை எங்களால். சோகம் அப்பிய முகத்துடன் நானும் அப்பாவும் மறுபடியும் டிவி பார்க்க தொடங்கினோம். தன் வேலையை முடித்துக்கொண்டு வீடு திரும்பிய அம்மா, இவங்க ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்திருக்க மாட்டாங்களே, நெய் வாசம் பயங்கரமா வருது, என்னமோ நடந்திருக்கு என்று வேகமாய் சமையல் அறைக்கு போய் பார்த்தாள். பார்த்ததுமே தெரிந்து போனது. ஆஹா, அல்வாவை சொதப்பிட்டீங்களா என்று தலையில் கையை வைத்தாள். போகும்போதே சொல்லிட்டு தானே போனேன், இது கேசரி மாதிரி கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் இதுல தலையிடாதீங்கன்னு. கேட்டீங்களா? இப்ப என்ன நடந்திருக்கு? ஒழுங்கா ரெண்டு பேரும் சட்டியில இருந்து அல்வாவை எடுத்துத்தாங்க, எனக்கு வடை சுட அந்த சட்டி தான் வேணும் என்றாள் அம்மா இரக்கமே இல்லாமல். முதலில் அப்பா பலாப்பழம் வெட்ட பயன்படுத்தும் பெரிய கத்தியை வைத்து ஓரத்தில் கீறி பார்த்தோம். துளி கூட வரவில்லை. அந்த கத்தி வளைந்ததுதான் மிச்சம். அல்வா பெயரவே இல்லை. அப்பா, சூப்பர் ஐடியா, இந்த சட்டியை அப்படியே தூக்கி கீழே போட்டா அல்வா வெளியே வந்துடாது என்றேன் நான். கொலை வெறியுடன் நின்று கொண்டிருந்தேன். அம்மா, சட்டிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும் சோறே கிடையாது என்று கத்தினாள். சரி, அது வேணாம் என்று கரண்டியை வைத்து அல்வாவை சுரண்ட ஆரம்பித்தோம். அது பொடி பொடியாய் உதிர்ந்து வந்தது. நாம் செய்ய பார்த்தது அல்வாதான் என்பதை மறந்து சுவாரஸ்யமாய் சுரண்டினோம். ஆனால் இந்த ரீதியில் சுரண்டினால் சட்டி காலியாக நாளை வரை ஆகும் என்று அம்மா ஒரு அருமையான யோசனை சொன்னாள். அல்வாவை குளவிக்கல்லால் அடித்தால் பெயர்ந்து வரும் என்றாள். ஆஹா, இது நல்ல வேலை செய்யும் போல இருக்கே என்று அப்பா தலையில் துண்டை தலைப்பாகை போல கட்டிக்கொண்டு குளவிக்கல்லும் அதுவுமாய் கிளம்பிவிட்டார். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என்று என் அம்மா வாயை மூடிக்கொண்டு சிரித்தாள். இடையிடையே வந்து சட்டி பத்திரம் என்று வேறு சொல்லிவிட்டு சென்றாள். ஒரு கட்டத்தில் அப்பா கடுப்பாகி, நான் உனக்கு வேறு நல்ல சட்டி வாங்கி தரேம்மா, பிளீஸ் எங்களை விட்டுரு என்றார் பாவம் போல. நோனோ, எனக்கு அதே தான் வேணும், என்ன செஞ்சாலும் அதுல செஞ்சாதான் எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும் என்றாள் அம்மா. பெட்ரமாஸ் லைட்டே தான் வேணுமா என்று கேட்டு நொந்து போய் கொத்த ஆரம்பித்தார் எங்க அப்பா. இந்த கொத்தலின் சுரண்டலின் பயனாய் அந்த சட்டியிலிருந்து அல்வா வந்து விட்டது. ஆனால் 3 பெரிய துண்டுகளாகவும் கொஞ்சம் பொடியாகவும் உதிர்ந்தது. இப்போ இந்த 3 துண்டையும் எப்படி உடைக்க என்று நானும் அப்பாவும் களைத்து போனோம். ஒரு அல்வா செஞ்சது தப்பா, இதுக்கு இப்படி கொடுமையை அனுபவிக்க வேண்டியிருக்கே. ஜில் என்று எலுமிச்சை சாறு கலந்த ஜூஸை எங்களுக்கு கொடுத்தாள் அம்மா. அவசரமாய் வாங்கி குடித்தோம். இதை உடைக்க ஒரு ஐடியா சொல்லவா என்றாள் அம்மா. எனக்கும் அப்பாவுக்கும் வயிற்றில் புளியை கரைத்தது. இப்போ என்னத்த சொல்ல போறாளோ என்று. எங்கள் ஆச்சி வீட்டில் தரையோடு உரலை பதித்திருப்பார்கள். அதில் இதை போட்டு உலக்கையால் குத்த சொன்னாள் அம்மா.
உதிர்ந்த பொடியை என்ன செய்வது என்பதை அப்புறம் பார்த்துக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த உலக்கையால் குத்தும் விஷயம் எனக்கு ரொம்ப பிடித்தது. என்னுடைய சின்ன சித்திகள், அக்கா வயதுடைய அத்தைகள் எல்லாம் பாட்டி வீட்டில் இருந்ததால் எங்களுக்கு இது சுவாரஸ்யமான பொழுதுபோக்காய் இருக்கும் என்று சந்தோஷமாய் அதை எடுத்துக்கொண்டு எதிர் வீட்டுக்கு ஓடினேன். ஐயையோ, இவ பாட்டுக்கு ஓடுறாளே, நம்ம மானம் காத்துல பறக்க போகுது என்று என் அப்பா தலையில் துண்டுடன் உட்கார்ந்து விட்டார். எதிர் வீட்டுக்கு போய் ஆச்சியிடம், உரலை கழுவித்தாங்க ஆச்சி, நான் ஒன்று பண்ணணும் என்று சொன்னவுடன், நீ என்னடி உரலை பண்ண போற என்று கேட்டுக்கொண்டே கழுவி தந்தார் ஆச்சி. அதற்குள் என் அருகில் வந்த என்னோட சின்ன சித்தி மற்றும் அத்தைகள் எல்லாரும் சேர்ந்து, என்னடி இது சிவப்பு கலர்ல கல்லு மாதிரி இருக்கு என்றார்கள். அது ஒரு வித்தியாசமான ஸ்வீட், உடைச்சுதான் சாப்பிடணும், உடைக்கலாமா என்று கேட்டவுடன் எல்லாரும் உற்சாகமாக உலக்கையுடன் கோதாவில் இறங்கினோம். எல்லாரும் மாறி மாறி குத்தி ஒரு வழியாய் பூரா அல்வாவையும் பொடியாக்கினோம். அது பொடியானவுடன் அதை சாப்பிட்டு பார்த்த அனைவரும், வித்தியாசமான டேஸ்டா இருக்கே, இதுக்கு பேர் என்னடி, அத்தான் ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்களா என்று ஒரே கேள்வி. அது அல்வாதான் என்பதை எப்படி சொல்வேன்? சோறு வச்சோம் பேரு வச்சோமோன்ற கதையா, இதுக்கு பேரை முடிவு பண்ணாம வந்துட்டோமே என்று கொஞ்சம் முழித்து விட்டேன். என்னுடைய மொழியை பார்த்து சந்தேகப்பட்ட சின்ன சித்தி என்னை தனியாக கடத்தி கொண்டு போய், ஏ பிள்ளை, உண்மையை சொல்லு, அது என்ன என்றாள். அவள் என்னை போட்டு படுத்தியதில் அது அல்வாதான், இப்படி ஆகி கிடக்கு என்று நான் திரு திருவென்று விழித்தபடியே சொல்ல அவளால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. பிளீஸ், இதை எல்லார்ட்டையும் சொல்லிடாத என்று நான் கெஞ்சி கேட்டு அதற்கு லஞ்சமாக ஒரு கௌதமி பட பாட்டு புத்தகம் வாங்கி தந்தால் சொல்லாமல் இருப்பேன் என்றாள். எல்லாவற்றுக்கும் நான் சரி என்று சம்மதித்த போதும் அவளால் சிரிப்பை மட்டும் அடக்கவே முடியவில்லை. எனக்கு பாட்டு புத்தகம் கூட வேணாம் பிள்ளை, ஆனா சிரிக்காம இருக்க முடியல என்று வந்து எல்லாரிடமும் சொல்லி அத்தான் செய்த அல்வா என்று உறவுகள் அனைவருக்கும் போஸ்டர் ஒட்டிவிட்டாள். அந்த தீபாவளிக்கு நாங்கள் கிண்டிய அல்வாவின் பெருமைகளை பேசி எல்லோரும் மகிழ்ந்திருந்தார்கள். சரி, இப்போ உதிர்ந்த பொடியை எப்படி காலி செய்வது? பக்கத்து வீடு அண்டை அயலார் வீடு என்று எல்லாருக்கும் தீபாவளி பட்சணங்களோடு இதையும் சேர்த்து ஒரு கவரில் போட்டு கொடுத்தோம். அதற்குள் ஒரு பெயரும் வைத்து விட்டோம். பக்கத்து வீட்டு செங்கமலத்தக்கா வந்து, அது என்னக்கா கவர்ல போட்டிருக்க ஸ்வீட்டு மில்க் ஸ்வீட் மாதிரி இருக்கே என்ற போது அதற்கு மில்க் மேட் புட்டு என்று ஒரு பெயரை இன்ஸ்டன்டாக வைத்து என் அப்பாவிடம் பாராட்டு பெற்றதுடன், அல்வா என்றால் அது லாலா கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய பொருள், அதெல்லாம் போய் எவனாச்சும் வீட்டில் செய்வானா, நமக்கு இன்னைக்கும் என்னைக்கும் கேசரி தான் என்று முடிவெடுத்தேன். என்னங்க கதை ஃபுல்லாக ஒரே ஸ்வீட்டாக இருந்துச்சுல்ல? உங்கள் வீட்லேயும் பலகாரம் செய்யும்போது இந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.